பீகாரில் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தேர்வை மறுதேர்வு நடத்த கோரி போராடிய தேர்வர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பிஹார் அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் கடந்த பதிமூன்றாம் தேதி தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாக குற்றம் சாட்டி தேர்வர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் தேர்வர்கள் போராட்டம் நடத்தினர். இதில் ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோரும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். அப்போது தேர்வர்களும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்கள் மீது போலீசார் லேசான தடியடி நடத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.